Welcome to Tamil Cinewood. June இருபத்தி ஏழாம் தேதி வெளியாக போகிற கல்கி திரைப்படத்தில் முக்கியமான ரோலில் மிருணல் தாகூர் சோபானா நடிச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் தனுஷ் அவர்களுடைய குபேரன் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் தற்போது படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த மாதத்துக்குள்ளே இந்த படத்துடைய ஃபுல் ஷூட்டிங்கை படக்குழு முடிக்கிற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு காதலிக்க நேரமில்லை திரைப்படத்துடைய மிரட்டலான கிளிப்ஸ் வீடியோவை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த கிளிப்ஸ் வீடியோவில் ஏஆர் ரஹ்மானுடைய பேக்ரவுண்ட் வாய்ஸ், அவருடைய சாங் வந்து வேற லெவலில் தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. சியான் அவர்களுடைய வீராசூரா வாரா திரைப்படத்துடைய முப்பது சதவீத ஷூட்டிங் முடிஞ்சிட்டதா படக்குழு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த படம் ஆக்ஷன் த்ரில்லர் எமோஷனல் திரைப்படமாக உருவாகிறதா படத்துடைய இயக்குனர் சொல்லியிருக்கார். எஸ்டிஆர் அவர்கள் தற்போது டக் லைஃப் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் பிஸியாக நடிச்சிட்டு இருந்தாலும் அவருடைய நாற்பத்தி எட்டாவது திரைப்படத்துடைய பணியிலையும் எஸ்டிஆர் அவர்கள் ஈடுபட்டு இருக்கார். இந்த நிலையில இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக யுவன் சங்கர் ராஜா கமிட் ஆயிருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் ஹிஸ்டாரிக்கல் படமாக உருவாகுது. இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ கேஸ் அண்ட் குரோ அப்டேட்டை படக்குழு கூடிய சீக்கிரமாக ரிவீல் பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் அடுத்த மாதம் தொடங்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்துடைய ரிலீஸ் அப்டேட் வெளியாயிருக்கு. ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படத்தை பூஜா ஹாலிடே ஸ்பெஷலாக அக்டோபர் பத்தாம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ண போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ரஜினி அவர்களுடைய வேட்டையன் திரைப்படம் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த் ஹீரோவாக நடிக்கிறாங்க. இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா மற்றும் பல பிரம்மாண்ட நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஸோ படத்தை பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக அக்டோபர் பத்தாம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. மேலும் ரஜினி அவர்களுடைய கூலி திரைப்படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங் ஜூன் பத்தாம் தேதி தொடங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. கூலி திரைப்படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி ஹீரோவாக நடிக்கிறாங்க. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைப்பில் சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக தயாரிக்கிறாங்க. நடிகர் அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதர்பைஜானில் எடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை படக்குழு அதர்பைஜானில் எடுக்க போகிறாங்களாம். மேலும் அஜித் அவர்கள் தற்போது அவருடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் பேசியாக நடிச்சிட்டு இருக்கார். படத்துடைய முக்கியமான பாடல் காட்சியை படக்குழு எடுத்துட்டு இருக்காங்களாம். மேலும் அஜித் அவர்கள் அவருடைய அறுபத்தி நாலாவது திரைப்படத்துக்காக இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. அஜித் அவர்களுடைய அறுபத்தி நாலாவது திரைப்படத்தை மைத்ரி மூவிஸ் அப்படி இல்லைன்னா சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் இந்த திரைப்படத்தை சிறுத்தை சிவா பிக்கஸ்ட் பேனியன் படமாக எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay தற்போது அவருடைய கோ திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தற்போது ரெஸ்ட்ல இருக்கார். அடுத்தபடியாக தளபதி Vijay அவருடைய கட்சி பணியை தொடங்க போறார். ஸோ இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மாநாடை Vijay அவர்கள் வந்து நடத்த போகிறதா தகவல் வெளியானுச்சு. அதுக்காக தற்போது Vijay தயாராகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால Vijay அவர்களுடைய தளபதி அறுபத்தி ஒம்பது திரைப்படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட்டை படக்குழு தள்ளி வச்சிருக்காங்களாம். Vijay யும் தளபதி அறுபத்தி ஒம்பது திரைப்படத்துடைய அப்டேட்டை இன்னும் மூன்று மாதத்துக்கு பிறகு வெளியிடலாம் அப்படின்னு படக்குழுட்ட சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலாக Vijay அவர்களுடைய கோ திரைப்படத்துடைய இரண்டாவது சிங்கிளை மட்டும் படக்குழு ரிவீல் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.